ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன். கண்ணபுரத்தில் குடிக்கொண்டிருந்த அன்னை புற்று வடிவில் வேப்பமரம் சூழ மக்களை காத்தருள்கிறாள். அது மட்டும் இல்லாம samayapuram பெண்களின் தாய் வீடு அப்படின்னு சொல்லப்படுது. samayapuram சங்கடங்களை தீர்க்கும் அற்புத தலமா இருக்கு. பெண்களின் மாங்கல்யத்தை காக்கும் பாக்கியத்தை தரக்கூடியவளா இந்த அன்னை திகழ்கிறாள். samayapuram மாரியம்மனுக்கு நடைபெறும் பூச்சொரிதல் விழாவின் வரலாற்றையும் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு அடித்தளமிட்ட ராபர்ட் கிளைவுக்கு அம்மன் புகற்றிய பாடமும் ரொம்பவும் பிரமிக்க வைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கும். அதோட விரிவாக்கத்தையுமே நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு samayapuram மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல samayapuram அம்மனுக்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி samayapuram கோயிலுக்கு போனவங்களா இருந்தா நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த கோவிலுக்கு போகாதவங்களா இருந்தா நம்மளோட பதிவை ஷேர் செய்யவும் மறந்துடாதீங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். samayapuram மாரியம்மன் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தா அந்த அம்மனுக்கு நடைபெறும் பூச்சொரிதல் விழா தாங்க. அந்த விழாவின் போது கூட கூடையா அம்மனுக்கு மலர் சாத்தும் நிகழ்வு பெரும் விமர்சையாக நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாம பச்சை பட்டினி முடிந்து இருபத்தி எட்டு நாட்களும் விசேஷமாக கொண்டாடப்பட்டாலுமே மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. தங்கை மாரியம்மனுக்கு அண்ணன் ஸ்ரீ ரங்கன் ரங்கநாதனிடம் இருந்து வரும் பூக்களே இந்த விழாவுல முதன்மை பெறுது. பூச்சொரிதல் விழா உருவாக காரணமா இருந்த அற்புதமான நிகழ்வை பற்றி நாம தொடர்ந்து பார்க்கலாம். அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கறது போலதாங்க இருக்கும் இந்த சம்பவம். ஆனா இது உண்மையா நடந்த விஷயம். இந்தியாவுல ஆங்கிலேய ஆட்சிக்கு அடித்தளமிட்ட ராபர்ட் கிளைவ் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கிலாந்தில் உள்ள டிரேட்டன் சந்தை அருகில பிறந்திருக்கார். இள வயதுல சந்தையில் மாமூல் கேட்டு மிரட்டுவது, ரகளையில ஈடுபடுவது என பெரும் தலைவலியாக இருந்திருக்கான். இதனால வெறுப்பான அவர் தந்தை ரிச்சர்ட் தனது தங்கை வீட்டில ராபர்ட் கிளைவை இடம் மாத்திருக்கார். நாய்வால நிமித்த முடியுமா அப்படிங்கிறது போலதான் லண்டன் நகர வீதிகள்லையும் அதே ரகளைய செஞ்சிட்டு இருந்திருக்கான். இது சரிப்பட்டு வராது அப்படின்னு கருதி தந்தை ரிச்சர்ட் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி இந்தியாவுல உள்ள கிழக்கிந்திய கம்பெனிக்கு கணக்கு எழுதும் கிளர்க் வேலைக்கு இவரை அனுப்பியிருக்காங்க. அப்போது கிளைவுக்கு பதினெட்டு வயசு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு மாத பயணத்திற்கு பிறகு சென்னை வந்து சேர்ந்திருக்கான். அவனுக்கு சம்பளம் அன்னைக்கு ஆண்டுக்கு அஞ்சு பவுன், அன்றைய இந்திய மதிப்பில் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிளைவ் சென்னை வந்த சமயத்துல தாங்க கிளர்க் வேலையில நாட்டம் இல்லாமல் இருந்த ராபர்ட்டுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சது அப்படின்னே சொல்லலாம். அது என்னன்னா, பிரான்ஸ் வசம் இருந்த திருச்சியை கைப்பற்றுறதுல பெரிய போட்டியே வந்திருக்கு. பிரெஞ்சு படையில் ஸ்ரீரங்கத்துல முகாமிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள தாக்குவதற்காக ஆங்கிலேய படைகளுக்கு தலைவனாக இந்த கிளைவ் நியமிக்கப்படுறான் அந்த சமயத்துல.
கிளைவுடன் தளபதிகளான ஜின்ஜின், டால்டன், லாரன்ஸ் ஆகியோரும் தங்கியிருந்திருக்காங்க. இவங்க கொண்டு வந்திருந்த ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் எல்லாமே ஒரு கொட்டகை அமைச்சு பாதுகாப்பா வைக்கணும்னு தயார் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இரவு நேரத்துல மக்கள் யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவும் அந்த சமயத்துல போடப்பட்டிருக்கு. அப்போ வேநீர் கட்டிகளாலும் அம்மை நோயினாலும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்ததுனால தளபதி ஜின்ஜின் நள்ளிரவில் ஆயுதங்கள் இருந்த கொட்டகையை பாதுகாத்து சுற்றி வந்துட்டு இருந்திருக்கிறார். அப்போ வந்துட்டு அந்த ஊரு ஃபுல்லா இந்த அம்மை நோய் பரவி இருந்திருக்கு. அப்போ மஞ்சள் ஆடை உடுத்தி ஒரு பெண் வந்துட்டு தனது இரண்டு கையிலையுமே தீச்சட்டி ஏந்தி சென்றிருக்காங்க. அவங்கள பார்த்த இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ஒரு பொண்ணு நடு ராத்திரியில இப்படி தீச்சட்டி ஏந்தி ஊர்ல வலம் வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, யார் நீ நில் அப்படின்னு சொல்லி கத்தி கூச்சலிட்டு சத்தம் போட்டிருக்கான். ஆனா அவனோட குரலை பொருட்படுத்தாம அந்த பெண் அவளோட வேலையை செஞ்சிட்டு இருந்திருக்கா. அதாவது அந்த சத்தத்தை கேட்டும் நிக்காம போயிட்டே இருந்திருக்காங்க. உடனே ஜின்ஜின் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தா, தனது கை துப்பாக்கியை எடுத்து அந்த பெண்ணை நோக்கி சுட்டிருக்கான். அப்போதுதான் ஒரு அதிசயமே நிகழ்ந்தது. துப்பாக்கி தோட்டாக்கள் அனைத்துமே பூக்களா மாறி அந்த பெண்ணின் தலையில விழ தொடங்கியிருக்கு. துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்த ஊர் மக்கள் சின்சினிடம் தவறு செஞ்சிட்டீங்க, எங்க காவல் தெய்வம் மாரியம்மனையே நீங்க சுட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பாம சின்சின் வேகமா ஆலயத்துக்கு ஊர் மக்களோடய சென்று போய் பார்த்திருக்கான். ஏன்னா ஊர் மக்கள் சொன்னதை அவன் கேட்கவும் இல்லை, நம்பவும் இல்லை. நான் என்ன கண்ணால பார்த்துதான் நம்புவோன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு அவனும் போயிருக்கான், ஊர் மக்களும் அவன் பின்னாடியே போயிருக்காங்க. அப்பதாங்க கருவறையில அம்மனே இல்லை. திடீர்னு ஒரு பேரொளி கருவறையை நிரப்பிருக்கு. பீடத்தில் மீண்டும் அம்மன் வந்து அங்க அமர்ந்திருக்காங்க. அனைவருமே விழுந்து வணங்கி அம்மனிடம் ஆசி பெற்றிருக்காங்க. சின் சின் கண் பார்வை அந்த சமயத்துல பறி போயிருந்தது. இதனை ஆளுநர் ராபர்ட்டிடம் பகிர்ந்து கொண்டிருக்கையில ஊர் மக்களின் அறிவுரையை கேட்டு மாறி அம்மனிடம் ராபர்ட் கிளைவுடன் வந்து மன்னிப்பும் கேட்டிருக்கான். மூணு நாள் கழிச்சுதாங்க கண் பார்வையை ராபர்ட்டிற்கு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கண் பார்வை போன நேரத்துல அவனுக்கு அம்மை நோயும் வந்திருக்கு. மூன்று நாள் கழித்து கண் பார்வையும் வந்துருச்சு, அம்மை நோயும் நீங்கிடுச்சு. இந்த நிகழ்வில் இருந்துதான் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவானது வெகு சிறப்பா இன்று வரையுமே நடைபெற்று வருது. ஊர் பொதுமக்கள் இந்த நிகழ்வை கண்கூடா கண்டதாகவும் அவங்களோட பரம்பரை பரம்பரையா இந்த விஷயத்த சொன்னதாகவும் சொல்றாங்க. சரித்திர நாவலாசிரியருமே இது உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் கோவில்ல இருந்து இங்கே அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறுறாங்க. இன்னைக்குமே ஸ்ரீரங்கத்திலிருந்து சீதனம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் திருச்சியை இரண்டாம் தலைநகராக தலைநகராக்க வேண்டும் அப்படிங்கிற கல்வெட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கு. கதை என்னமோ சுவாரஸ்யமான விஷயமா இருந்தாலுமே எதை விடுப்பது எதை எடுப்பது அப்படிங்கிறதே தெரியல இல்லையா?
அது மட்டும் இல்லாம அறுபடை வீடுகள்லையும் மற்ற முருகன் கோவிலுமே இந்த தைப்பூச திருவிழா பத்து நாள் விழாவாக சிறப்பா கொண்டாடப்பட்டு வரும். அதே போல தாங்க திருச்சி சமயபுரத்திலையும் தைப்பூச திருவிழா பத்து நாள் விழாவாக வெகு விமர்சையாக நடைபெறும். அது மட்டும் இல்லாம இரண்டாம் நாள்ல இருந்து எட்டாம் நாள் வரைக்குமே சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, சேஷம் மற்றும் குதிரை வாகனத்துல அம்மன் வீதி உலா வருவதற்கான கோடானு கோடி பக்தர்கள் இங்க வராங்க. ஒன்பதாம் நாள் தெப்ப திருவிழா நடக்கும். பத்தாம் நாள் அம்மன் சமயபுரத்திலிருந்து புறப்பட்டு இரவில் கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு வந்து சேருவாங்க. அப்போது அவளுக்கு அவள் அண்ணனான ஸ்ரீ ரங்கநாதன் பிறந்த வீட்டு சீர் அனுப்பும் வைபவம் ரொம்பவும் சிறப்பா நடைபெறும். ஸ்ரீரங்கம் கோவில் மணியக்காரர் மூலமா சீர்பொருட்களை, பட்டாடைகள், பரிவட்டம், மலர் மாலை, பழங்கள், தேங்காய் முதலியவை எல்லாமே யானை மீது வந்து வாத்தியங்கள் முழங்க சகல மரியாதைகளும் சகோதரிக்கு செய்கிறார் ஸ்ரீ ரங்கநாதர். அண்ணன் தரும் சீர்வரிசைகளை பெற்று ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்டிருக்கும் சிறப்பு பந்தலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு இன்றளவுமே காட்சி தந்துட்டு வராங்க நம்மளோட samayapuram mariamman. தற்பொழுது samayapuram mariamman கோவில் இருக்கும் இடத்தை கண்ணனூர் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்திருக்கு. ஏன் அந்த இடத்துக்கு கண்ணனூர் அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்தை கண்ணபுரம், விக்ரமபுரம், மகாபலிபுரம் என்றெல்லாம் அழைச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வடக்கே செல்லாயி அம்மன் கோவிலும் போஷீஸ்வரன் கோவிலும், கிழக்கே உஜ்ஜயினி மகாகாளி கோயிலும் முத்தீஸ்வரன் கோவிலும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு ஏன் கண்ணபுரம் அப்படின்னு வந்துச்சுன்னு பார்க்கலாங்க. இது வந்துட்டு ஒரு சோழ மன்னன் வந்து தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் கோட்டையையும் உண்டாக்கி கொடுத்த இடமா கருதப்படுது. பிற்காலத்துல பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால அவை அழிந்து வேம்பு காடா மாறியிருக்கு. தொடர்ந்து அங்கு அம்மன் கோவில் உருவானதாகவும் சொல்லப்படுது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்துல இருந்திருக்கு. அதன் உக்கிரம் தாங்க முடியாம போனதுனால அங்கிருந்த ஐயர் சுவாமிகள் அந்த சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தவும் ஆணையிட்டிருக்கிறார். அவருடைய ஆணைப்படி வைணவினி சிலையின் அப்புறப்படுத்த வந்தவர்கள் வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்துல தற்பொழுது இனாம் samayapuram என்னும் இடத்துல இளைப்பாறியிருக்காங்க. பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டுல வச்சிட்டு சென்றிருக்காங்க. அப்போது காட்டு வழியா சென்ற வழிபோக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டிட்டு வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என பெயரிட்டு வழிபடவும் தொடங்கியிருக்காங்க. அந்த காலகட்டத்துல விஜயநகர் மன்னன் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூர்ல முகாமிட்டிருக்கார். அப்போது மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதமும் செஞ்சிருக்கார். அதன்படி வெற்றி பெறவே கோவிலை கட்டியிருக்கிறார். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்துல ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுலேயே அம்மனுக்கு தனியாக கோவில் அமைத்தார்கள் என வரலாற்று சான்றுகள் சொல்லுது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலாக மாறி ரொம்பவும் உலகம் முழுக்கவுமே புகழ்பெற்று அன்னையின் மகிமை விளங்குது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுல கண்ணனூர் மாரியம்மனின் மகிமையை நாம பார்த்தோம். கண்ணனூர் மாரியம்மன் கோவில் எப்படி சமயபுரம் மாரியம்மன் கோவிலா ஆச்சு அப்படிங்கிற தகவலையுமே நாம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சிருக்கோம். நீங்க இதுக்கு முன்னாடி சமயபுரம் கோவிலுக்கு போனவங்களா இருந்தா லைக் பண்ணிடுங்க. சமயபுரம் கோவிலுக்கு போகாதவங்களா இருந்தாங்களா கமெண்ட்ல சொல்லிட்டு நம்மளோட பதிவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் மறந்துடாதீங்க. கூடிய விரைவில் நீங்க சமயபுரம் சென்று அம்மனின் அருளை பெற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவை தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். அன்னையின் அருள் பெற்று நலமுடன் வாழ்க.